Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டத்தை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். திருவண்ணாமலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. கனமழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரி விடுமுறை என்று சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வியாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ தொடர் கனமழை எதிரொலி காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று திருவண்ணாமலை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சில மணி நேரத்தில் மற்ற மாவட்டத்துக்குமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. அப்படி அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you. Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். கனமழை எதிரொலி காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்திலுமே தொடர்ச்சியாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகாமல் இருக்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகிறது என்று ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து இப்போ வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலி காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களை பார்க்கலாம். ஸோ நெல்லை மாவட்டத்தில் ஐந்தாம் வகுப்பு வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. கனமழை காரணமாக நெல்லையில் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு விடுமுறை. பிற வகுப்புகளுக்கு அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களை முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். அப்டேட் இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டே இருக்கும். Thank you. Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. சற்றுமுன்பு வெளியான தகவல், கனமழை எதிரொலி காரணமாக அரியலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டாங்க. அரியலூர் மாவட்டத்திற்கு இன்று விடுமுறை. கனமழை காரணமாக அரியலூர் மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஒரு செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் இப்போ பள்ளிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. வீடியோ மட்டும் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் இப்போ பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் YouTube channel. Thank you.
Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலி காரணமாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை எதிரொலி காரணமாக இன்று ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு அரையாண்டு தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. கனமழை காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. வீடியோ மட்டும் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெயின் ஆல் ரிலேட்டடான அப்டேட் எல்லாம் தொடர்ந்து வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகிட்டு இருக்கும். சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manavan Kalvi Malar. Thank you. Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலி காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பார்க்கலாம். இரண்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அவசர அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கனமழை பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லையும் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லையும் இன்றைக்கி ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் இப்போ மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் கொடுக்கூட அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷேர் ஆகிட்டே இருக்கும். Thank you. Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலி காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. மாவட்ட ஆட்சியர்கள் அடுத்தடுத்து விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட்டை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஏழு பதினேழு நிலவரப்படி கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டத்தில் விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் அடுத்தடுத்து ரெயின் ஆல் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷேர் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.